அமைதியாகிவிட்டேன். அமைதியாகவே இருக்கிறீர்கள் என்று ஆச்சரியமாக நீங்கள் கேட்கிறீர்கள். அமைதியாக்கியதே நீங்கள் தான் என்று அறியாது பேசுகிறீர்கள். அன்புடன் பேச வரும்போதெல்லாம் அலட்சியம் செய்தீர்கள். அதிகமாய் அக்கறைப்பட்ட போதெல்லாம் அகன்று போனீர்கள். அனைத்து என் செயல்களிலும் உள்ள அதிநேச குணத்தை அறியாது போனீர்கள். அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயாம். அப்படி என்று நான் உங்களை அரள வைத்தேன். அப்பாவித்தனமாய் அன்பை மட்டும்தானே கொடுத்தேன். அணுவளவு நம்பிக்கை இல்லாத உங்களிடம் அதன் பிறகு நான் என்ன பேச? அமைதியாகிவிட்டேன். அமைதியாய் இருப்பவர்கள் அனுபவம் கொடுத்த வலிகளால் அப்படி மாறியிருப்பார்கள் என்பதை அனுபவத்தால் உணர்ந்து கொண்டேன். அமைதியாகிவிட்டேன், அமைதியாகிவிட்டேன் என அமைதியில்லாத என் மனம் மட்டுமே அடிக்கடி புலம்புகிறதே தவிர அடிமுட்டாள் என் மனம் அமைதி இழந்தே தவிக்கிறது. அமைதியாகிவிட்டதாய் வெளியே அழகாய் நடிக்கிறது. அமைதியாகிவிட்டதை போல் என்னை அறியாதவர்களுக்கு மட்டுமே தெரிகிறது. அதையே என் மனமும் இப்போது அப்படியே நம்ப தொடங்கிவிட்டது. அமைதியாகிவிட்டேன், நான் அமைதியாகிவிட்டேன். அமைதியில்லாது நான் அமைதியாகிவிட்டேன்.